மிகச்சிறந்த பாடல்களை பாடி jayachnran என்ற தனி மனிதர் உலகில் வாழும் தமிழர்கள் எல்லோருக்கும் தெரிந்தவராக இருந்தபோதும் அவரின் குடும்பம் பின்னணி பற்றி எதுவும் எந்த பேட்டியின் போதும் தெரிந்திருக்கவில்லை என நினைக்கின்றேன். அது பற்றி தெரிந்து கொள்ளலாமா?
லலிதா சொல்லி ஒய்ஃபு பேரு லலிதா, பையன் பேரு, முதல் பொண்ணு லக்ஷ்மி பேரு, பையன் பேரு தினநாத்.
ம் ம்.
அவங்க மேரேஜ் கல்யாணம் பண்ணி ஒய்ஃப் பொண்ணு வந்து பெங்களூர்ல இருக்கு கல்யாணம் பண்ணி, பையன் வந்து சென்னையில இருக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணி அவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு.
கன்னத்தில் முத்தமிட்டால் பாடலை மிகவும் அனுபவித்து பாடியிருக்கிறீர்கள்.
ஆமா, ஒரு தெய்வம் தந்த பூவி. வாழ்க்கை போலவே வந்தாயே, சுவாசமாக நீ நின்றாயே, மார்பில் ஊறும் உயிரே, ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் ஊடல் என்ன தாயே.
ம்
Arrrahuman ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. ஏ.ஆர். ரஹ்மான் நல்ல மியூசிக், நல்ல ரொம்ப சிம்பிளா இருப்பாரு அவர்.
ம்.
கோபம் இல்லை பாடுற அந்த மாதிரி ஒரு இதில் கிடையாது. ரொம்ப நல்லா பாட்டை சொல்லி கொடுக்கறதுல இல்லை, ரொம்ப பொறுமையா பண்றாரு. நல்ல மியூசிக் டைரக்டர் அவர், நல்ல நல்ல கேரக்டர் அவர். நல்ல
ஏ.ஆர். ரஹ்மானுடைய இசையில் நீங்கள் பல பாடல்களை பாடியுள்ளீர்கள். அதேவேளை அவருடைய பாடல் ஒன்றுக்கு உங்களுக்கு விருதும் கிடைத்திருக்கிறதே.
கத்தாழங்காட்டு வழி, கிழக்கு சீமையில, அதுக்கு தான் தமிழ்நாடு விருது, அரசு விருது கிடைச்சது எனக்கு அந்த பாட்டுக்கு. அந்த பாட்டு. அப்புறம் கிழக்கு சீமையில படத்துல, அப்புறம் ஒரு பாட்டு வந்து மே மாதத்துல என்மேல் விழுந்த மழை துளி என்ன பாட்டு இருக்கு, நான் சித்ராவும் சேர்ந்து பாடின பாட்டு அது இருக்கு.
ம் ம்.
அவரு நிறைய பாட்டு, 3-4-5 பாட்டு பாடியிருக்கு.
தற்போது நீங்கள் ரசிக்கும் பாடகர்கள் யாராவது இருக்கின்றார்களா?
இப்போ பாடுறதுல எனக்கு ஞாபகம் அந்த சாங்ஸ், புது சாங்ஸ் கேட்கறதே கிடையாது. ஏன்னா எனக்கு ஒரு வாய்ஸு இது தெரியாது, யார் பாடுறதுக்குன்னு சொல்ல முடியாது. எல்லா வாய்ஸும் ஒரே மாதிரி இருக்கு. யார் பாட்டு குரல் கேட்டாலும் ஒரே இதாக இருக்கு. அது டிஃபரன்ஷியேட் பண்ண முடியல. அந்த காலத்துல TM Soundararajan, PB Srinivas, AM Raja, Sirkazhi Govindarajan இவங்கெல்லாம் தெரியும் யாராவது பாடிருக்காங்க. பாட்டு கேட்ட உடனே நம்ம தெரியும். இப்போ அது அப்புறம் புரிய மாட்டேங்கிற, எல்லாம் ஒரே டைப்பா இருக்கு. தமிழ் பிலிமிலேயே அவர் தான் கரெக்ட் நம்பர் 1. உச்சரிப்பிலையும் டியூன் சிங்கிங்லேயும் நம்பர் 1 என்னை பொறுத்த வரையும் டிஎம்எஸ் தான் நம்பர் 1. அவர் பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நிறைய பாடியிருக்கேன். இப்போ அம்பிகாபதியில சிந்தனை செய் மனமே, அதெல்லாம் அந்த மாதிரி சாங்ஸ் நிறைய பாடி. அப்புறம் முல்லை மலர் மேலே, இதுல என்ன முத்தம் புத்திரன்ல, அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் நான் அன்னைக்கு பாடுறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த மாதிரி பாட்டா.